உலகத்தில் முதன் முதலாவதாக சிலை வணக்கம், விக்கிர ஆராதனைகள் எப்போ ஆரம்பமாகிச்சு? முஹம்மத் பின் கஅப் அல் குரதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கருத்து, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் தான். இந்த காலத்தில் தான் உலகத்தில் சிலை வணக்கத்துடைய ஆரம்பம். இந்த ஆரம்பித்த இந்த சிலை வணக்கம் காலம் செல்ல செல்ல பல நாடுகளுக்கு ஊடுருவ ஆரம்பிச்சு, பல நாடுகளுக்கு இந்த சிலை வணக்கம் போக ஆரம்பித்தது. கடைசியாக எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஜசீரத்துல் அரப், அரேபிய தீபகற்பம், அரேபிய தீபகற்பத்துக்குள்ளாலும் வர ஆரம்பித்தது. அப்ப இந்த ஜசீரத்துல் அரப், அரேபிய தீபகற்பத்துக்குள்ளால சிலை வணக்கம் எப்படி வந்துச்சு, எப்படி ஆரம்பமாகிச்சு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல கஅபத்துல்லாவுக்குள்ளால் எத்தனை சிலைகள் இருந்துச்சு? எத்தனை? 360 சிலைகள் காபாக்குள்ளால் இருந்தது. வெயிலுக்குன்னு ஒரு கடவுள், மழைக்குன்னு ஒரு கடவுள், தேவையை நிறைவேற்றத்துக்கு ஒரு கடவுள், இப்படி 360 சிலைகளை ஒவ்வொரு விஷயத்துக்காக வேண்டி வச்சு வணங்கி கொண்டிருந்தாங்க அந்த ஜாஹிலியா காலத்து மக்கள். இந்த சிலைகள் எப்படி ஜசீரத்துல் அரபுக்குள்ளால வந்துச்சுன்னா, கண்ணியமானவர்களே, ஜசீரத்துல் அரப்னா என்னான்னு ஃபர்ஸ்டாக நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அரேபிய தீபகற்பம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்தில் 5 பெரும் மாநிலங்களை கொண்டது தான் இந்த ஜசீரத்துல் அரப், அரேபிய தீபகற்பம். அரூப், திஹாமா, நஜித், யமன், ஹிஜாஸ், இந்த 5 மாநிலங்களை கொண்டது தான் அரேபிய தீபகற்பம். இந்த ஜசீரத்துல் அரப் என்பது தற்காலத்தில் 7 நாடுகளை குறிக்கும். 7 நாடுகள், தற்காலத்தில் உள்ள 7 நாடுகள் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்த அந்த அரேபிய தீபகற்பம். யூதர்களுடைய அந்த சதி திட்டத்தின் காரணமாக உலக ஆசைகளை காட்டி என்ன அந்த ஜசீரத்துல் அரபை பல நாடுகளாக பிரித்து விட்டார்கள். அப்ப அந்த ஜசீரத்துல் அரப், அரேபிய தீபகற்பம் 7 நாடுகளாக பிரிஞ்சிருச்சு. Bahrain, Kuwait, Oman, Qatar, Saudi Arabia, United Arab Emirates, அடுத்து என்னது யமன். இந்த 7 நாடுகள் தான் ஜசீரத்துல் அரப் என்று சொல்லப்படும். இந்த ஜசீரத்துல் அரபுக்குள்ளால, அரேபிய தீபகற்பத்துக்குள்ளால எப்படி சிலை வணக்கம் உருவாகிச்சு என்று சொன்னால், இப்னு ஹிஷாம் ரஹ்மத்துல்லாஹி அலை வரலாற்று புத்தகங்கள்ல மிக முக்கியமான இடத்தில் இருப்பவர்கள் தான் இப்னு ஹிஷாம் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுடைய சீரா அன் நபவியா. இப்னு ஹிஷாம் ரஹ்மத்துல்லாஹி அலை சீரா அன் நபவியால குறிப்பிடுறாங்க, ஜசீரத்துல் அரபுக்குள்ளால, அரேபிய தீபகற்பத்துக்குள்ளால முதன் முதலாவதாக சிலை வணக்கத்தை கொண்டு வந்தது அம்ரிபுனு ஆமிரிபுனி லுஹை அல் ஹுசாயி என்பவன் தான். யாரு? அம்ரிபுனு ஆமிரிபுனி லுஹை அல் ஹுசாயி. இவன் தான் முதன் முதலாவதாக சிலை வணக்கத்தை அரேபிய தீபகற்பத்துக்குள்ளால கொண்டு வந்தான். அது எப்படி நடந்துச்சு? ஆரம்பத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை தான் இந்த அரேபிய தீபகற்பத்தில் இருந்தவர்கள் பின்பற்றிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அரேபிய தீபகற்பத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை பின்பற்றி அல்லாஹுவை தான் வணங்கி கொண்டிருந்தாங்க. எனக்கு தெரியும், அரபியர்களுடைய பிஸ்னஸ், அவர்களுடைய வணிகம் வந்து ஷாமில் இருந்துச்சு. ஷாமுக்கு போவாங்க. போகிறது ஒரு மாதம், தங்கியிருந்து பிஸ்னஸ் பண்ணுறது ஒரு மாதம், வாரது ஒரு மாதம், கிட்டத்தட்ட பிஸ்னஸ் பிரயாணத்திலே 3 மாதம் பெற்றும். அப்போ இந்த ஷாமுக்கு ஒரு நாள் அம்ரிப்னு லுஹை என்பவன் யாரு? ஹுசா கோத்திரத்தாரில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒருத்தன். ஹுசா கோத்திரத்தார் யார்? இமாம் அஸ்ரூகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அஹ்பாரு மக்கா என்ற கிதாபுல குறிப்பிடுறாங்க, ஹுசா கோத்திரத்தார் யமன்ல இருந்து மக்காவுக்கு இடம் பெயர்ந்தவர்கள். மக்காவுக்கு யமன்ல இருந்து மக்காவுக்கு குடிபெயர்ந்தவர்கள் தான் யாரு? இந்த ஹுசா கோத்திரத்தார். இந்த ஹுசா கோத்திரத்தார் ஆரம்பத்தில் சிலை வணக்கத்தில் ஈடுபடல. யமன்ல இருந்து ஜசீரத்துல் அரேபிய தீபகற்பத்துக்கு வந்த நேரத்தில் அவங்க யாருமே சிலை வணங்கல்ல. அப்ப சிலை வணக்கம் எப்போ உருவாகிச்சுன்னு சொன்னா, இந்த அம்ரிப்னு லுஹை ஷாமுக்கு வியாபார நோக்கத்துக்காக வேண்டி போனான். அங்க ஷாமுல போயிட்டு பார்த்தால் அந்த ஷாமுல இருந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? சிலைகளை செஞ்சு அதை வணங்கி கொண்டிருந்தாங்க. உடனே அம்ரிப்னு லுஹை அந்த மக்களை பார்த்து கேட்டான், மா ஹாதிஹில் அஸ்னாம் தஅபுதூனஹா, நீங்கள் வணங்கக்கூடிய இந்த சிலைகள் என்ன? இதையே இப்படி நீங்க வணங்குறீங்க, சுஜூத் செய்றீங்க, எல்லா தேவையும் அதை கிட்ட முறையிடுறீங்க, எனக்கு விளங்குதில்லையே அப்படின்னு அந்த மக்கள் சொன்னாங்க, ஹாதிஹி ஆலிஹதுனா, இதுதான் எங்களுடைய தெய்வங்கள். சொன்னாங்க என்ன? இவைகள் தான், இந்த சிலைகள் தான் நம்முடைய தெய்வங்கள். நாங்கள் ஏதாவது ஒரு உதவி கேட்டால் ஃபனஸ்தன்சிருஹா ஃபதுன்சிருனா, நாங்க இந்த சிலைகள்கிட்ட உதவி கேட்டா அது எங்களுக்கு உதவி செய்யும். ஃபச நஸ்தம்திருஹா, நாங்க மழை வேணுண்டு மழையை வேண்டி அந்த சிலைகள்கிட்ட கேட்டா அந்த சிலைகள் ஃபதும்திருனா எங்களுக்கு மழையை பொழிய வைக்கும். இப்படின்ற பல விஷயத்தை சொன்னோன அம்ரிப்னு லுஹை பார்த்தா நல்லா இருக்குதே, இதை அரேபிய தீபகற்பத்துக்கு கொண்டு போயிட்டு அங்குள்ள மக்களுக்கும் இதை பற்றி சொன்னா நல்லா இருக்குமே என்று சொல்லி ஒரு சிலையை கேட்கிறான். அந்த மக்கள்கிட்ட சொன்னான், எனக்கு ஒரு சிலையை தரமாட்டீங்களா? அந்த மக்கள் சொன்னாங்க, உங்களுக்கு நாங்கள் தராம இருப்போமான்னு சொல்லி ஒரு சிலையை அம்ர் இப்னு லுஹைட்ட கொடுக்குறாங்க. அம்ர் இப்னு லுஹை அந்த சிலையை கொண்டு வந்து காபத்துல்லாவுக்கு முன்னால் அப்படியே நட்டு வைத்தான். நட்டு வச்சுட்டு சொன்னான், இதுக்கு பின்னால நீங்கள் இதைத்தான் வணங்க வேண்டும், இதைத்தான் கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற விஷயத்தை மக்களுக்கு சொன்னோட மக்களும் அதிலிருந்து வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்ப அரேபிய தீபகற்பத்துக்கு சிலை வணக்கம் உருவானது இப்படிதான். கண்ணியமானவர்களே, இது எப்ப நடக்குதுன்னு சொன்னால், வரலாற்று ஆசிரியர்கள் இமாம் அஸ்ரூகி அக்பாரு மக்காலு குறிப்பிடுறாங்க, இந்த அம்ர் இப்னு லுஹை ஷாமுக்கு போன அந்த டைம் இருக்குதே, அந்த நேரத்தில் பாரசீகத்தை ஆட்சி செஞ்ச அரசன் வந்து சாபூர் பின் தில் அக்தாஃப் என்று சொல்லக்கூடியவன். சாபூர் பின் தில் அக்தாஃப் இவன் கிறிஸ்துக்கு பின் 306 379 வரை இவனுடைய ஆட்சி நடந்து கொண்டு இருந்துச்சு. இந்த காலத்துக்கு இடைப்பட்ட பகுதியில தான் அம்ர் இப்னு லுஹை ஷாமுக்கு போனான். அப்ப இந்த 306 379வது வருடம் கிபி கிறிஸ்துக்கு பின் இந்த வருடத்துக்குள்ளால தான் இந்த சிலை வணக்கம் அரேபிய தீபகற்பத்தில் வந்தது. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு கிட்டத்தட்ட 200 வருஷங்களுக்கு முன்னால். ஸல்லல்லாஹு எப்போ பிறந்தாங்க? கிறிஸ்துக்கு பின் 571. அப்ப 571 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறாங்க. அப்ப நபி அவர்கள் பிறப்பதற்கு 200 வருஷங்களுக்கு முன்னால் அரேபிய தீபகற்பத்தில் சிலை வணக்கத்துடைய ஆரம்பம் ஏற்பட்டுவிட்டது. அப்ப ஆரம்பித்த அந்த சிலை வணக்கம், அந்த அம்ர் இப்னு லுஹை கொண்டு வந்த சிலை தான் ஹுபல் சிலை. அதுதான் அந்த காலத்திலிருந்த பெரும் சிலை, பிரமாண்டமான சிலை, பெரும் சிலை, பெரும் சக்தி வாய்ந்த சிலைன்னு நம்பிக்கொண்டிருந்தாங்க ஹுபல். அப்ப சவுதி அரேபியா, இந்த அரேபிய தீபகற்பத்துக்கு முதன் முதலாவதாக கொண்டு வரப்பட்ட சிலை ஹுபல். இந்த ஹுபல் சிலைக்கு பின்னால தான் லாத், உஸ்ஸா, மனாத் என்ற பெண் சிலைகளை வணங்க ஆரம்பிச்சாங்க. சொல்லிட்டு அந்த மக்கள் என்ன சொன்னாங்க? ஹுன்ன பனாத்துல்லா, இந்த சிலைகள் எல்லாம் அல்லாஹுடைய பெண் குழந்தைகள் வேற சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஃபரஐத்துமுல் லாத வல் உஸ்ஸா வ மனாத ஸாலிஸத்தல் உக்ரா அலக்குமு ஸக்கரு வலஹுல் உன்சா. அல்லாஹ் சொல்றான் என்ன, அந்த சிலைகளை சொல்லிட்டு உங்களுக்கு நீங்க ஆண் குழந்தைகள் எடுத்துக்குவீங்க, அல்லாஹ்க்கு பெண் குழந்தைகளை ஒப்பாக்குறீங்களான்னு அல்லாஹ் கேட்கிறான். ஏண்டா அந்த காலத்துல பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்தார்கள் அந்த ஜாஹிலியா காலத்து மக்கள். பெண் குழந்தைன்னு சொன்ன ஒரு வெறுப்பு ஏற்பட்டுருந்துச்சு. அப்போ உங்களுக்கு பெண் குழந்தைகள் தேவையில்லை, ஆண் குழந்தைகள் தான் உங்களுக்கு வேணும். அப்ப அல்லாஹ்க்கு எப்படி நீங்க பெண் குழந்தைகளை ஒப்பாக்குறீர்கள் என்று அல்லாஹ் கேள்வியாக கேட்கிறான். அதனால கண்ணியமானவர்களே, அப்ப சவுதி அரேபியா உட்பட அந்த அரேபிய தீபகற்பத்துக்கு முதன் முதலாவதாக சிலை வணக்கத்தை கொண்டு வந்தது அம்ர் இப்னு ஆமிர் இப்னு லுஹை அல் ஹுசாயி அவன் கொண்டு வந்த சிலைதான் ஹுபல் சிலை. புகாரி முஸ்லிமுடைய ஹதீஸ் வருது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரஅய்து அம்ர் இப்னு ஆமிர் இப்னு லுஹை அல் ஹுசாயி ஃபின்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த அம்ர் இப்னு ஆமிர் பின் லுஹை அல் ஹுசாயியை நான் நரகத்திலே கண்டேன். யஜுர்ரு குஸ்பஹு ஃபின்னார், நரகத்தில் அவனுடைய குடல்கள் எல்லாம் அப்படியே வெளியே வந்திருக்குது. அந்த குடல்களை இழுத்து கொண்டு அவன் நரகத்திலே அங்கும் இங்கும் செல்வதை நான் கண்டேன் என்ற விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன காரணம்? சிலை வணக்கத்தை, விக்கிர ஆராதனையை அரேபிய தீபகற்பத்துக்கு அறிமுகப்படுத்துறது இவன் தான். அதனால் இவனுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு தண்டனை கொடுத்து விட்டான். உயிரோடு இருக்கிறான். நரகத்துக்கு போனா மூத்து இருக்கா? கோடிக்கணக்கு கோடி வருடங்கள் சென்றாலும் சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு போனால் மரணம் என்பது கிடையாது. அதனால அவனுடைய வயிற்றிலிருந்து குடல்கள் அப்படியே என்ன வெளிவந்து இருக்குது. அந்த குடல்கள் இழுக்க முடியாமல் நெருப்புல நரகத்தில் அவன் அங்கே இங்கு சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுவல்லதி அவ்வலு மன் சய்யப சவாயிப், சிலை வணக்கத்தை ஆரம்பித்தவன். சவாயிபுக்கு இன்னொரு கருத்து இருக்குது, என்னது? சில கால்நடைகள் அப்படியே சிலைகளுக்காக வேண்டி நேர்ந்து விட்டுருவாங்க. அதுக்கு ஒன்றும் சாப்பாடு ஒன்றுமே கொடுக்கறது இல்லை, அதாவே சாப்பிடும், அதாவே இருக்கும், அதாவே தூங்கும், அதாவே செத்துரும். அதை யாரும் ஒன்றும் செய்யக்கூடாது. ஏண்டா அது தெய்வங்களுக்காக வேண்டி நேர்ச்சை வைக்கப்பட்டவை என்றதன் காரணமாக அந்த காலத்தில் இப்படியும் ஒரு வழிமுறை இருந்தது. இதையும் ஆரம்பித்தது யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த அம்ர் இப்னு லுஹை தான். எல்லா பாவமும் இந்த அம்ர் இப்னு லுஹையை தான் போய் சேரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக இந்த ஹதீஸ்ல சொன்னாங்க. அதனால அரேபிய தீபகற்பத்திற்கு சிலை வணக்கம் பரவியது இந்த முறையில தான். இந்த ஹுபல் சிலையில ஆரம்பிச்சு 360 சிலைகள் வரை காபத்துல்லாக்குள்ளால இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 8ஆம் வருடம் ஃபத்ஹ மக்கா, மக்காவுடைய வெற்றி மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த வெற்றி அடைந்ததுக்கு பிறகு 360 சிலைகளையும் உடைத்தெறிந்து எல்லாம் ஒரே இறைவன் அல்லாஹ் தான், ஏக இறைவன், அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை என்ற கோட்பாட்டை உலகத்திலே ஆணித்தரமாக நிரூபித்தார்கள். கண்ணியமானவர்களே, இதிலிருந்து சிலை வணக்கம் அரேபிய தீபகற்பத்திலிருந்து அடியோடு இல்லாமலாகிவிட்டது. கண்ணியமானவர்களே, அதனால இப்ப கூட ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ் திர்மிதியில வருது. எப்படி ஆரம்பத்தில் மக்கள் சிலை வணக்கத்தில் ஈடுபட்டார்கள். இதே போல அரபிகள் மீண்டும் சிலை வணக்கத்தில் ஈடுபடுவார்கள், சிலை வணங்கக்கூடியவர்களுடன் சேர்ந்து இருப்பார்கள் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முன்னறிவிப்பு இருக்குது. அதை இன்று நாம் கண்கூடா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நேரான வழியை காட்டி பூரா உம்மத்துக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை நேர்வழியை நசீபாக்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.